ஹோட்டல் ஸ்டைல் புதினா சட்னி செய்கிறதுக்கு ஒரு பெரிய தக்காளி, ஒரு பெரிய வெங்காயம், 4-5 பல் பூண்டு, ஒரு பச்சை மிளகா, ஒரு காஞ்ச மிளகா, நல்லா 2 கைப்பிடி அளவுக்கு புதினா எடுத்திருக்கேன். இந்த மாதிரி மேலால் இருக்கிற தண்டோடு எடுத்துக்கோங்க. 2 ஸ்பூன் கடலெண்ணெய் விட்டு அது காஞ்ச உடனே அதை 1 ஸ்பூன் ஜீரகம், அது பொரிஞ்சு வந்தோடனே மிளகா, பூண்டு, வெங்காயம் இது முதல்ல வதக்கிட்டு இதுக்கு அடுத்து தக்காளி சேர்த்துக்கோங்க. நம்ம புதினா சேர்க்குறதுனால கருவேப்பிலெல்லாம் சேர்க்க தேவையில்லை. தக்காளியை சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. ரொம்ப வதக்க வேண்டாம், ஒரு முக்கால் பதம் வதக்குனீங்கன்னா போதும். அப்போ தான் அந்த சட்னி வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இது வதங்கினோடனே அலசி வச்சுருக்க புதினாவை சேர்த்துக்கலாம். புதினாவையும் நல்லா வதக்கி விடுங்க. இந்த மாதிரி பரட்டி விட்டிங்கன்னா அது சீக்கிரமாக சுருண்டு வந்துடும். இந்த அளவுக்கு வதங்கினா போதும். அடுப்பு ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்து ஆற வச்சிடலாம். ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணியெலாம் எதுவும் சேர்க்க வேண்டாம். அப்படியே அரைச்சி எடுத்திங்கன்னா சட்னி ரெடி. இது வந்து ரவா தோசைக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். இட்லி, தோசை எல்லாத்துக்குமே நல்லா மேட்ச் ஆகும். கருப்புளுந்து இட்லிக்கு ரொம்பவே சூப்பராக மேட்ச் ஆகும்.